நியமனத் தேர்வில் தேர்ச்சி பெற்ற இடைநிலை ஆசிரியர்கள் கூட்டமைப்பு செய்தி ஒன்றை வெளியிட்டிருக்காங்க. அதில் என்ன சொல்லியிருக்காங்க அப்படிங்கிறத இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலுக்கு நீங்கள் புதுசுனா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. சரி வாங்க வீடியோக்குள்ள போகலாம். தொடக்கப்பள்ளியில் ஆசிரியர் பணிக்கு 2013ஆம் ஆண்டு முதல் தற்போது வரை 4 தகுதி தேர்வும் அரசாணை எண் 149இன் படி ஒரு நியமனத் தேர்வும் எழுதி தேர்ச்சி பெற்றுள்ள தகுதியுள்ள ஆசிரியர்கள் 23,972 பேர் உள்ளோம். இதில் கடந்த 2025 ஜூலை 24ஆம் தேதி 2457 ஆசிரியர்களுக்கு மட்டும் பணி நியமன ஆணை வழங்கப்பட்டுள்ளது. மேலும் 2021இல் திமுக தேர்தல் அறிக்கை 177இல் அனைத்து காலி பணியிடங்களும் நிரப்பப்படும் என வாக்குறுதி அளிக்கப்பட்டது. மற்றும் 2024ஆம் ஆண்டு சட்டப்பேரவையில் மாண்புமிகு தமிழ்நாடு முதல்வர் 110 விதியின் கீழ் 19,260 காலி இடங்களை நிரப்புவோம் என குறிப்பிட்டுள்ளார். 2025 செப்டம்பர் 1ஆம் தேதி உச்சநீதிமன்றம் அனைத்து ஆசிரியர்களும் தகுதித் தேர்வில் கட்டாயம் தேர்ச்சி பெற வேண்டும் என தீர்ப்பு வழங்கியுள்ளது. 2013 முதல் 2024ஆம் ஆண்டு வரை ஒரு காலி பணியிடமும் தொடக்கப்பள்ளியில் நியமிக்கப்படவில்லை. தற்போது வரை தொடக்கப்பள்ளியில் தமிழ்நாடு முழுவதும் சுமார் 20,000 காலி பணியிடங்கள் உள்ளதாக தேர்தல் பரப்புரையில் திமுக அறிவித்தது. மேலும் தற்காலிக ஆசிரியர்களாக தொடக்கப்பள்ளியில் சுமார் 15,000த்திற்கும் மேற்பட்ட ஆசிரியர்கள் பணியில் உள்ளனர். எனவே உச்சநீதிமன்ற தீர்ப்பின்படி 13 ஆண்டுகளாக 4 தகுதி தேர்வும் ஒரு நியமனத் தேர்வும் எழுதி தேர்ச்சி பெற்றுள்ள தகுதியுள்ள ஆசிரியர்கள் அனைவருக்கும் மறுதேர்வு இல்லாமல் பணி நியமன ஆணை வழங்கிட வழிவகை செய்ய வேண்டும் என பணிவோடு கேட்டுக்கொள்கிறோம் என நியமன தேர்வில் தேர்ச்சி பெற்ற இடைநிலை ஆசிரியர்கள் கூட்டமைப்பு தெரிவிச்சிருக்காங்க. இது போன்ற மேலும் முக்கியமான செய்திகளை தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு தொடர்ந்து நம்ம சேனல் இணைந்திருங்க. மீண்டும் அடுத்த வீடியோவில் சந்திக்கலாம். நன்றி.